வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 6 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு உயரழுத்தம் வங்கக்கடலில், தாழ்வு சுழற்சி அப்பால் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. தாழ்வு சுழற்சி 11ஆம் தேதி 12ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு கனமழை பொழிவு எங்கெங்கே, அதற்கு முன் வெப்ப அலை எங்கெங்கே விரிவாக பார்ப்போம். கடந்த மழைப்பொழிவுக்கு பிறகு படிப்படியாக வெப்பம் உயர்ந்து வருவது நாம் நீண்டகால அறிக்கையிலும் சரி கடந்த அறிக்கையிலும் சரி 6ஆம் தேதி 7ஆம் தேதி 8ஆம் தேதியை மையமாக வைத்து வெப்பம் அதிகரிக்கும். 100 டிகிரியை சற்று தாண்டலாம், 101 டிகிரியை தொடலாம் என்று அறிவித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் வெப்பம் உயர்ந்து விட்டது. உயரழுத்தம் இருந்தாலே இரவு நேரத்தில் குளிரும், பகல் நேரத்தில் அனலும் இருக்கும். அதாவது உயரழுத்தம் கடற்கரையோரத்திலிருந்து உள்ளே குளிர்காற்றை அனுப்ப உள்ளே போய் குளிர்ந்த வானிலை கரூர் பரமத்தியில 19-20 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்தபட்ச வெப்பநிலை இரவிலே கொண்டு வர, அதே கரூர் பரமத்தியில் பகலிலே பொழுது விடிந்ததும் சூரியன் ஒளி வீச வெப்பம் உயர, அதே குளிர்காற்று குளிர் மறைந்து வெப்பமடைந்து அனலாக உள்ளே போகிறது. இன்றைக்கு நேற்றை விட உச்சபட்ச வெயில் அனல் இருக்கும். எங்கெல்லாம் இருக்கும்? கிழக்கிலிருந்து காற்று மேற்கு நோக்கி பயணிக்கிறது. இந்த காற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மோதும் முன் சற்று வெப்ப அனலை கொடுக்கும். கணவாய் பகுதிகளில் கடந்து சென்று அந்த பக்கம் வெப்ப அலையை கொடுக்கும். அதன் அடிப்படையில் கணவாய் பகுதிகளை தாண்டி சென்று பாலக்காட்டில் வெப்ப அலையையும், மேற்கு தொடர்ச்சி மலையை தொடும் முன், தொட்டதும் கொஞ்சம் குளிரும், தொடும் முன் ஈரோடு மாவட்டம் கிழக்கு பகுதி, கரூர் மாவட்ட பகுதி, நாமக்கல் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, சேலம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தர்மபுரி மாவட்டத்தின் பகுதிகள் பாதிக்கு மேற்கே சொல்லலாம். தர்மபுரி, சேலம், நாமக்கல் பாதிக்கு மேற்கே, ஈரோடு பாதிக்கு கிழக்கே, கரூர் ஒட்டுமொத்த பகுதி. அப்போ மற்ற இடங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லக்கூடாது. நம்பர் 1 இடம். இப்போ துறையூர் 38 டிகிரி, அதாவது 100 டிகிரி என்றால், திருச்சி 100 டிகிரி என்றால் அதை விட கூடுதலாக இருக்கும் குளித்தலை, அதை விட கூடுதலாக இருக்கும் கரூர், அதை விட கூடுதலாக இருக்கும் ஈரோடு மாவட்ட காவிரி கரையோரம் கொடுமுடியெல்லாம் ஈரோடு மற்றும் மேட்டூர் இடைப்பட்ட பகுதியில், அதாவது இன்னும் சொல்லப்போனால் கரூர் மற்றும் மேட்டூர் இடைப்பட்ட பகுதி, பரமத்தி வேலூர், ஈரோடு, பவானி, ஈரோடு மாவட்டத்தோட காவிரி கரையோர பகுதிகள் எல்லாமே, சேலம் மாவட்டத்தோட எடப்பாடி உள்ளிட்ட மேற்கு பகுதிகள், அதே போல நாமக்கல் மாவட்டத்தோட திருச்செங்கோடு மற்றும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் நம்பர் 1 இடம். 101, 102 கூட எட்டலாம். 102 கூட இன்றைக்கும் நாளைக்கும் நாளைய மறுநாள் எட்டலாம் ஃபாரன்ஹீட்டில். அடுத்த இடம் எங்கே இருக்கும்? திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டத்தின் பிற பகுதிகள், கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்தின் பிற பகுதிகள், திருப்பத்தூர் வேலூர் மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி பகுதி, இங்கெல்லாம் அடுத்த இடத்தை பெரம்பலூர் மாவட்ட பகுதி, கடலூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, இங்கெல்லாம் அடுத்த இடத்தை பிடிக்கும். அங்கெல்லாம் 100 டிகிரியை பிடிக்கும். எத்தனை நாளைக்கு? இன்றைக்கு 6ஆம் தேதி, நாளை 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 6, 7, 8, 9 கூட இருக்கலாம். இந்த 4 நாட்களுக்கு. இதுல உச்சபட்ச வெப்பம் நாம் அறிவித்தது இன்றைக்கு தான். 6, 7, 8, இன்று நாளை நாளை மறுநாள், இன்று நாளை நாளை மறுநாள், 3 நாட்களுக்கு 101 டிகிரியை சர்வசாதாரணமாக எட்டும். மதியம் 2:30 மணியிலிருந்து 4 மணி வரை, 2 மணியிலிருந்து 4 மணி வரை தான் அந்த உச்சபட்ச வெப்பம். அதே போல குறைந்தபட்ச வெப்பம் குளிர் என்பது நள்ளிரவு 2:30 மணியிலிருந்து 4:30 மணி வரை, இதுதான் நிலவும். அடுத்தபடியாக மழை. காற்று சுழற்சியானது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்தாலும் சில நிகழ்வுகள் மழை தராது. ஆனால் இந்த நிகழ்வு மழை தரப்போகிறது. காரணம் என்னவென்றால் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய வெப்ப நீராவியை இது சுழன்று ஈர்த்து கிழக்கு காற்றுடன் இணைத்து அனுப்ப போகிறது. அதாவது வெப்ப நீராவி மற்றும் குளிர்விக்கும் காற்று ஒன்றிணையும் இடம் தமிழ்நாட்டை ஒட்டிய கடலோர பகுதி. மேக உருவாக்கத்தை கடலோரத்தில் உருவாக்கி தரைப்பகுதிகளுக்கு அனுப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே மார்ச் 11 மற்றும் 12ஆம் தேதி நல்ல மழை காத்திருக்கிறது. மார்ச் 11 மதியத்திற்கு பிறகு மாலை இரவிலே கனமழை காத்திருக்கிறது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள். இந்த முறை டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவையும், உள் மாவட்டங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவையும், சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கு தூறல் நனைக்கும் மழையையும், ஆக சென்னையிலிருந்து திருவள்ளூரிலிருந்து தெற்கே வர வர சென்னைக்கு தூறல் நனைக்கும் மழை என்றால், ஆனால் நாள் முழுவதும் அல்ல, ஏதேனும் சில மணி நேரங்கள் டெல்டாவிற்கும் தென் தமிழ்நாட்டிற்கும் அடிக்கடி அடிக்கடி எப்பனாலும் எங்கனாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் தூறல் சாரல் நாளொன்றுக்கு ஓரிரு முறை இருக்கும். தெற்கே வர வர திருவள்ளூரை விட சென்னைக்கு வாய்ப்பு கூடுதல், சென்னையை விட வாய்ப்பு தான் கூடுதல், மழை கூடுதல்னு சொல்லலை, வாய்ப்பு கூடுதல், மழை உண்டு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். சென்னை திருவள்ளூர் விட சென்னைக்கு கூடுதல், சென்னையை விட செங்கல்பட்டுக்கு கூடுதல், செங்கல்பட்டை விட விழுப்புரத்திற்கு கூடுதல், விழுப்புரத்தை விட புதுச்சேரிக்கு கூடுதல், புதுச்சேரியை விட கடலூருக்கு வாய்ப்பு கூடுதல்.
கடலூரை விட மயிலாடுதுறைக்கு கூடுதல். மயிலாடுதுறை மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி வரை கனமழை காத்திருக்கிறது. உள்ளே திருச்சி வரைக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தின் உள்பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது. மார்ச் 11ஆம் தேதி மதிய மாலையில, மார்ச் 11ஆம் தேதி காலையில் கடலோரம் தொடங்கும் மழை. உள்ளே வந்து பெய்யும் பொழுது கடலோரத்தில் வலுத்த மழை இருக்கும். உள்ளேயும் மழை இருக்கும், கடலோரத்திலும் மழை இருக்கும். கடலோரம் கண்டிப்பாக இரு காற்று இணையும் பகுதியாக இருக்கும் என்பதனால கடற்கரையோரத்திலே இருந்து உள்ளே வரைக்கும் நல்ல மழை பொழிவு மார்ச் 11, 12 கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 12ஆம் தேதி மாலை இரவிலே தென் மாவட்ட மேற்கு, அதாவது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையும் தென் மாவட்ட கடலோர பகுதியும் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும் மழையில. அடுத்த இடம் டெல்டா மாவட்டங்கள், அடுத்த இடம் மத்திய உள் மாவட்டங்கள், அடுத்த இடம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அடுத்த இடம் தான் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மழை பொழிவு 11ஆம் தேதி கடந்த மழை பொழிவை போலவே இருக்கலாம் ஓரிரு இடங்களிலே. கடந்த மழை பொழிவுனா கடந்த 28ஆம் தேதி பிப்ரவரி, மார்ச் 1ஆம் தேதி 2 நாள் பொழிந்த மழை, மார்ச் 2ஆம் தேதி கூட பொழிந்தது. இப்படிப்பட்ட மழை பொழிவு போல இருக்கும் ஒரு சில இடங்கள்ல. பிற இடங்களிலே கொஞ்சம் குறைவாக இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும், பொழியும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். ஆக கண்டிப்பாக 11ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் மழைப்பொழிவு உறுதியாகி இருக்கிற நிலையில நீங்கள் அறுவடை உள்ளிட்ட பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். 10ஆம் தேதிக்குள் அறுவடையை முடியுங்கள். 10ஆம் தேதியே குழப்பம் வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 10ஆம் தேதிக்குள் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த மழை சுற்று 11, 12 மட்டும்தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி வேகமாக விலகி போயிடும். அடுத்த காற்று சுழற்சி 18ஆம் தேதி வருகிறது. ஆனால் 18ஆம் தேதியிலிருந்து கனமழை பொழிவை கொடுக்காது. 18ஆம் தேதியிலிருந்து மேகமூட்டம் குழப்ப வானிலையாகவே இருக்கும். மார்ச் மாத இறுதி வாரத்தில் மழை வானிலை இருக்கிறது. குழப்ப வானிலை பெரும்பாலான நாட்களில் இருக்கும். வெயிலும் இருக்கும், இதமான வெப்பம் இருக்கும். மார்ச் இறுதி வாரத்தில் சூரியனின் குத்துக்கதிர் வந்தாலும் காற்று சுழற்சி மழைக்கு சாதகம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக அமையும் என்பதனால கொஞ்சம் வெப்பம் குறைந்திருக்கும் மார்ச் இறுதி வாரத்தில். மார்ச் இறுதி நாளிலே ஒரு வலிமையான ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கூட வர வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது வரக்கூடிய 18ஆம் தேதி வாக்கில தென்சீன கடற்பகுதிக்கு வந்தடையும், தாய்லாந்து வளைகுடாவிற்கு 20ஆம் தேதி வாக்கிலே வந்தடையும் என்றும், அதற்கு பிறகு மாத இறுதி நாளிலே இலங்கையை ஒட்டி வரலாம் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மார்ச் இறுதியில வலிமையான ஒரு நிகழ்வு, கனமழை தரும் நிகழ்வும் இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கோடையை பொறுத்த வரைக்கும் வெப்பமும் இருக்கும், அனலும் இருக்கும். காற்றழுத்த தாழ்வு நிலைகள் சுழற்சிகள் வந்து வெப்பத்தை தணிக்கும், மழைப்பொழிவையும் கொடுக்கும். எல்லாம் கலந்த வானிலை 2025 கோடை வானிலை என்பதை நினைவுபடுத்துகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். 11, 12 மழைப்பொழிவை நினைவில் கொண்டு அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், முதிராத நெல் தானியங்களை 13ஆம் தேதியிலிருந்து அறுவடை செய்யலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.